பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. என்ன பொருள்? எதிர்பாராமல் செய்யக்கூடிய உதவி என்பது கடலின் அளவை விட பெரியது என்றுதான் பொருள் எழுதியிருக்கிறார் இல்லையா? ஆனால் சமீபத்தில் நான் ஒரு புத்தகம் படிக்கிறேன், விடை தேடும் வினாக்கள் என்ற புத்தகம். அந்த புத்தகத்திலே ஒரு மாறுபட்ட பொருள் தரப்படுகிறது. அதே திருக்குறள் நான் படித்துக் கொண்டிருக்கிற அதே குறட்பா, அது என்ன சொல்கிறார் என்றால், valluvar அந்த பொருளில் சொல்லவில்லை, கடலினுடைய அளவை வைத்து இந்த திருக்குறளை அவர் எழுதவில்லை. பயன்தூக்கார் செய்த உதவி நயம் தூக்கி நன்மை கடலின் பெரிது என்றால் கடலினுடைய அளவை வைத்து திருவள்ளுவர் சொல்லவில்லை என்று சொல்லிவிட்டு அவர் பொருள் சொல்லுகிறார். கடலினுடைய நீரை சூரியன் கேட்கிறது, கதிரவன் கேட்கிறது இல்லையா? அந்த நீரை கடல் கொடுக்கும், ஆவியாக நீர் மேலே செல்லும். கொடுக்கின்ற பொழுது அந்த கடல் நினைக்குமா, சூரியன் நம்ம தண்ணியை எடுத்துக்கிட்டோம், மறுபடியும் இது ஆவியா, இப்பொழுது ஆவியாகி மேகமாகி அது நதியாகி நம்மிடத்தில் தான் வரும், வேற எங்க போகுது, இந்த தண்ணி மறுபடியும் நம்மகிட்ட தானே வரப்போகுது என்று எதிர்பார்த்து கடல் கொடுக்கிறது. வீட்டுக்கு ஒரு பிச்சைக்காரன் வர்றான், அம்மாட்ட பிச்சை கேட்கறான், அம்மா பிச்சை போடுறாங்க. நாம இன்னைக்கு இவனுக்கு பிச்சை போடுவோம், நாளைக்கு இவன் நமக்கு பிச்சை போடுவான் அப்படின்னு நினைச்சு அம்மா போடுறாங்க இல்ல. அம்மா ஒரே ஒரு இட்லி போடுறாங்க வைங்க, இந்த இட்லியை அம்மா எதிர்பார்த்து கொடுக்கல, ஆனா கடல் எதிர்பார்த்து கொடுக்கிறது. அந்த கடலை விடவும் அம்மா கொடுக்கிற இந்த இட்லி பெரியது. அதைத்தான் சொல்றார். கடலினுடைய அளவை சொல்லவில்லை திருவள்ளுவர், கடலினுடைய தன்மையை சொல்கிறார். அந்த கடலை விடவும் அம்மாவின் இதயம் பெரியது என்று சொல்கிறார் என்று ஒரு பொருள் நினைத்து பாருங்கள். ஆனால் யாரும் அதற்கு இப்படி பொருள் எழுதவில்லை, யாரும் இதுவரை பொருள் எழுதி யாரும் எழுதவில்லை. ஆக ஒரு புதிய பொருள் கிடைக்கிறது. ஆக மீண்டும் மீண்டும் நாம் படிக்க படிக்க புதிய புதிய கருத்துக்களை தருவதால் தான் அந்த திருவள்ளுவரை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய தலைக்கு மேலே.